இனிய வணக்கம். காலங்கள் மாற மாற காட்சிகளும் மாறிக்கொண்டு இருக்கிறது. நாட்டில் இருக்கும் மக்கள் அனைவருமே நல்லவர்களும் அல்ல, அனைவருமே தீயவர்களும் அல்ல, அனைவருமே நேர்மையாக வாழ நினைப்பவர்களும் அல்ல, அனைவருமே நேர்மையற்ற வாழ நினைப்பவர்களும் அல்ல. இப்படி உலகம் படைக்கப்பட்ட நாள்களிலிருந்து மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்து நன்மைகளும் தீமைகளும் கலந்தே நடைபெற்று கொண்டு இருக்கிறது, கலந்தே இரு கலந்தே இருக்கிறது என்பதை மறுக்க முடியாத உண்மை. இப்பொழுது கால மாற்றத்தால், அறிவியல் வளர்ச்சியால் சில குற்ற செயல்கள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. மனித சமுதாயத்தின் ஏற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக கொண்டு வரப்பட்ட பல கண்டுபிடிப்புகள், அந்த கண்டுபிடிப்புகள் நன்மைக்காக பயன்படுத்தப்படிய பயன்படுத்தப்படாமல் தீமைக்காக பயன்படுத்தும் போது அந்த செயல் குற்ற செயலாக மாறுகிறது. அந்த பொருளை பயன்படுத்துவதை பொறுத்துதான் அது நன்மை செய்யுமா தீமை தீமை செய்யுமா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், முன்பெல்லாம் நாம் ஒருவருக்கு, நம் நண்பருக்கு, உறவினருக்கு ஒரு தகவலை தெரியப்படுத்தும் என்றால் எங்கோ எங்காவது சந்திக்கும் பொழுது தெரியப்படுத்தலாம். அந்த சந்திப்பு எப்படி நிகழும்? ஒரு திருமண வீட்டில், ஒரு சுப நிகழ்ச்சியில், உறவினர்கள் வீட்டில், இப்படி இப்படி தான் அந்த சந்திப்புகள் நடந்தன. பின்னர் மிக வேண்டியப்பட்டவர்களை நாம் பார்க்க வேண்டும் என்ற என்றால் கூட நீண்ட தூரம் சென்றுதான் பார்க்க வேண்டிய இள நிலையில் இருந்த நம்முடைய நாகரீகம், கலாச்சாரம் தபால் துறை வந்தவுடன் தபால் மூலம் நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு உண்டு செய்து கொடுத்தது. அது அது அதன் பின்னர் தொலைபேசி வந்தது. அதன் பின்னர் செயலி, ஆமாம், ஆண்ட்ராய்டு செயலி வந்து வந்தது. தொழில்நுட்பத்தின் காரணமாக இந்த நம்ம இப்போது பயணி அனைவருமே பயன்படுத்துகின்ற இந்த கைபேசி வந்தது. இதனுடைய தொழில்நுட்பத்தின் உச்சமாக இருந்தாலும் இதைவிடவும் அதிவேகமாக அறிவியலும் விஞ்ஞானமும் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த தொழில்நுட்பத்தின் காலமாக எளிதாக ஒருவன் குற்ற செயலில் ஈடுபட்டுவிட முடிகிறது. அதனால் குற்ற செயல்கள் சற்று அதிகரித்து வருகிறது. அதனால் அனைவருமே குற்றவாளிகளா என்றால் நிச்சயமாக இல்லை. சிலர் சிலர் ஒரு சிலர் ஒரு குறைந்த சதவீதத்தினர் செய்யும் குற்றங்கள் அனைவருக்குமே பாதிப்பாக முடிந்து விடுகிறது, பலரை பாதிக்கிறது என்பது யாராலும் மறுக்க முடியாம மறுக்க முடியாத உண்மை. அதிலும் செய்தி ஊடகம் செய்தி ஊடகம் அது எழுத்துத்துறையாக இருந்தாலும் சரி, செய்தித்துறை செய்தி ஊடகமாக இருந்தாலும் சரி, அதில் எளிதாக ஒரு செய்தி மக்களை சென்று அடைந்து வருகிறது. அதன் மூலம் அறிவியல் முன்னேற்றத்தின் காரண காரணமாக வந்ததுதான் இந்த யூடியூப் என்கிற ஒரு காணொளி பயன்பாடு. இந்த காணொளியில் நாம் மனதில் நினைப்பதை ஒரு செகண்டுக்குள் அடுத்தவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூட நிலையில் இந்த பயன்பாடு இருக்கின்ற காரணத்தினால் அதன் மூலம் அதிக செய்திகளை பரப்புவதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு சுகமாக சொகுசாக உழைக்காமல் வாழ நினைக்கும் பலர் மக்கள் மக்களுடைய உணர்வுகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதன் மூலம் ஆதாயமடைய நினைக்கிறார்கள். அதன் விளைவுதான் இல்லாத செய்திகளை மனசில் தோன்றியதெல்லாம் ஒரு கதை எழுதும்போது உண்மை கருவை வைத்து சுற்றி அவர்களுடைய கற்பனையை பின்னி பிணைந்துதான் ஒரு கதை உருவாகும். அதே போலவே ஒரு சின்ன கருவை வைத்து கொண்டு அதை கை கால் மூக்கு எல்லாம் வைத்து அதை பெரிதுபடுத்தி அதை விளம்பரப்படுத்தி அதன் மூலம் பணம் சம்பாதிக்கும் எண்ணம் உள்ள குற்றவாளிகள், கிரைம் குற்றவாளிகள் அதிகரித்து கொண்டு இருக்கிறார்கள். இது மிகவும் வருந்தத்தக்க செய்தி. அனைத்துக்குமே உரிமை என்ற ஒரு பாதுகாப்பை வைத்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த எல்லா துறைகளிலும் ஊழியர் சங்கங்கள் இருக்கிறது. அதே போல எல்லா அமைப்புகளுக்கும் ஊழியர் சங்கங்கள், அந்த அமைப்பினுடைய சங்கங்கள் இருக்கிறது. அதை போல அதை போல ஆனால் பொதுமக்களுக்கு என்று தனிப்பட்ட முறையிலே சங்கங்கள் இருக்கிறதா என்றால் இல்லை. ஒரு மனித உரிமைகள் பாதிக்கப்படும் பொழுது அது தட்டி கேட்பதற்கு தனி மனிதராக போராட வேண்டிய ஒருவன் இருக்கிறானே தவிர அவனுக்கு இந்த சமூகம் ஒத்துழைப்போ பாதுகாப்போ கொடுக்க வருவதில்லை. இந்த செய்திகளில் பரவும் ஒரு பொய் செய்தியை வைத்துக்கொண்டு அவனை நல்லவன் கெட்டவன் என்று எந்தவித விசாரணையுமின்றி தீர்மானிக்கிற மனநிலையிலேயே மக்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த சைபர் கிரைம் குற்றவாளிகள் பல திருட்டுகளிலும் பல மிரட்டி பணம் பெறுவதிலும் அதிகமாக ஈடுபடுகிறார்கள். அந்த வகையில்தான் நிறைய சம்பவங்கள் இப்பொழுது நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பதை மறுக்க முடியாத உண்மை. இதே போன்ற சம்பவங்களை தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? கடுமையான சட்டங்கள் வேண்டும். கடும் சட்டங்களால் மட்டுமே இதை தடுத்து விட முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. குறைக்க முடியும். ஆனால் பொதுமக்கள் நினைத்தால் அவற்றை தடுத்து விடலாம். இதுபோல பொய் செய்திகள் பரவும் போது பரவும் பொழுது அது உண்மையான செய்த செய்திதானா என்பதை நல்ல முறையிலே ஆய்வு செய்து தெரிந்து கொண்டு அதை பரப்புவது, அவ- அவர்களுக்கு அந்த பரப்பு செய்தியை பரப்புபவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது என்ற நிலையை எடுத்தால் இது போன்ற குற்றங்களை வெகுவாக குறைத்து விடலாம் என்பது என்னுடைய நம்பிக்கை. அந்த வகையிலே குற்றவாளிகள் உருவாகும் போது ஒரு எளிதாக சிறிய குற்றமாக தொடங்கி அது பெரிய குற்றத்திலே போய் முடிகிறது. அது எந்த அளவுக்கு போகிறது என்றால், ஒருவனை மிரட்டி உருட்டி அவனை இவன் இவனுடைய விருப்பத்திற்கு அந்த பாதிக்கப்பட்டவரை உள்ளாக்குகின்ற நிலைக்கு செல்கிறது என்பதை நாம் படி- கவ- கவனித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், ஒருவரிடம் போய் ஒரு செய்தியை சொல்லி, இதை போல நீ ஒரு தவறு செய்து விட்டாய், அந்த தவறு எனக்கு தெரியும், அதனால் நீ இவ்வளவு இந்த அளவுக்கு எனக்கு உதவி செய்ய வேண்டும், இல்லது பணம் தர வேண்டும், இல்லது பொருள் தர வேண்டும், இந்த அப்படி என்று மிரட்டுவது. இதன் மூலமே இந்த குற்றங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. எனக்கு தெரிந்து தெரிந்து கூட எல்லா துறையிலுமே, அதாவது ஒரு துறையில் வே- பணியில் இருக்கும் ஆம், ஆட்கள் கூட அந்த துறை ரகசியத்தை ஊடகத்திற்கு விற்று பணம் பெற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். அது ஊடகம் என்பது உளவாளிகளை வைத்திருக்கும். சில உளவாளிகளில் சில செய்திகளை மட்டும் சொல்வார்கள், திறமையாக ஆதாரங்களை கொடுக்க மாட்டார்கள். ஆனால் சில நிறுவனங்கள் ஆதாரங்களை ரகசியமாக வைத்துக்கொண்டு செய்திகளை மட்டும் வெளியிடுவார்கள். சிலர் தவறே செய்யாதவர்கள்.